பாத்தியா, இதுதான் எங்க ஊர் ஈஃபில் டவர். இங்க இருந்து பார்த்தா சிட்டியே தெரியும். ஆனா நம்ம இங்க இருக்கிறது யாருக்குமே தெரியாது.
இந்த லீவுல கன்னியாகுமரி சுத்தி பார்க்க வரவங்க பெரியவங்க வெறும் பத்து ரூபாயும், சின்னவங்களுக்கு அதாவது
பன்னெண்டு வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு அஞ்சு ரூபாய் செலவுலையும் பார்த்து மகிழ இந்த கலங்கரை விளக்கத்துக்கு வாங்க. இது எங்க இருக்குன்னா கன்னியாகுமரி ரவுண்டானால இருந்து சன்செட் பாயிண்ட் போற மெயின் ரோட்ல தமிழ்நாடு ஹவுஸ் பக்கத்துல இருக்கு.
டைம் ஆச்சு.
இதோ வந்துட்டேங்க.
டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போயாச்சுன்னா நேராக படிக்கட்டு, ஒரு அஞ்சாறு படிக்கட்டு தான். அதை ஏறினீங்கன்னா மேலே ஏறதுக்கு படிக்கட்டும் இருக்கு, ஏற முடியாதவங்க வயசானவங்களுக்கு லிஃப்ட்டும் இருக்கு. லிஃப்ட்டு ஃப்ரீ தான். லிஃப்ட்டை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். கன்னியாகுமரியை சுற்றியும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சுற்றியும் பார்க்க வேண்டிய இடங்கள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும்.
மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.